ஸோ வணக்கம் நண்பா, நான் தான் KGMP gaming Tamil channel. So இன்றைக்கி உள்ள வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னா, MP5 level 4 போட போகிறோங்க. வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணால் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் வரும், கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ நான் போகிற வீடியோ உங்களுக்கு கரெக்டாக டக்குன்னு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க MP5 level 4 போட்டலாம். level 4 MP5 போட்டாச்சு. ஓகே, level 5 போடுறதுக்கு எவ்வளோ? 240 token. So MP5 level 4 token எப்படி level 4 போட்டேன்னா, இங்கே பாருங்கள், அதாவது கிடைச்சதே கிடச்சிச்சு பார்த்துங்களேங்க. எங்கடாத MP5 spin பண்ணும்போது இந்த இது இங்கே 46 லக்கு இருந்துச்சு. கடைசியில் கிடைச்சதையே கிடச்சிட்டு MP5ல பார்த்துடுங்க. அதில் தான் 100 டோக்கனு. ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி கிடைச்சதே கிடைச்சா 100 டோக்கன் கொடுக்க மாட்டான், 1000 டோக்கன் கொடுத்துக்கிட்டு இருந்தான். ஆனால் இப்போ 100 ஆக்கிட்டான். 100 ஆக்கினா இப்போ ஒரு வருஷத்தில் 100 ஆக்கியிருக்கான்னு நினைக்கிறேன். நான் மொதல் வந்து கிடைச்சதே கிடைச்சா 1000 டோக்கன் கொடுப்போம், ஃபுல் மேக்ஸ் பண்ணிடலாம் அப்படி காட்டிச்சு. சரி பரவாயில்ல, MP5 level 4 போட்டாச்சு.
Chegou a hora, solta o som.
okay friends, video பிடிச்சிருந்தா Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் இன்னும் நல்ல நல்ல வீடியோ மீட் பண்ணுறேன். அப்புறம் இந்த ஸ்பிக் கேம் இந்த ஒரு பண்டல் நான் ஒரு நாள்லேயே 2 நாளே ஆடி எடுத்துருவேன். 123 டோக்கனு. ஸோ அந்த பண்டல் எப்படியாட்டும் எடுத்துடணும் அப்படின்னு இருக்கேன். ஏன்னா கலெக்ஷனுக்காக இந்த பண்டல் வைக்கணும். 1 மில்லியன் லைக்கா 10 லட்சம் வரை லைக் பண்ணியிருக்காங்க. Okay, bye, see you, tata.
Chegou a hora, solta o som.
MP5 எப்படி கையில் வச்சுருக்கேன்?